பரவாயில்லையே, ரொம்ப தைரியமா வீட்டுக்கு வந்து நின்னுட்டிய சொக்கலிங்கம். நான் கூட பெரிய மானஸ்தன், தன்னோட சொந்த பிடிவாதத்துக்காக பெத்த பொண்ணையே துள்ள துடிக்க அள்ளி ஒரு அயோக்கியன் கையில குடுக்க பார்த்தமே, இனிமே எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போறதுன்னு மான ரோஷம் பார்த்து நாலு நாள் வீட்டுக்கு வரமாட்டேன்னு நினைச்சேன். வந்துட்ட.
பாட்டி சும்மா இரு, இப்படி எல்லாம் பேசாத.
நீ சும்மா ரெடி. அப்படி என்னடா வெறுப்பு என் பேத்தி மேல? படிப்பு வரல, அது ஒரு தப்பாடா? அதையே காரணமா வச்சு என்னென்ன பழி போட்ட? வீட்ல பணத்தை திருடிட்டான்னு சொன்ன, வீடேற குதிச்சு ஒருத்த வந்ததால இவள நடத்த கட்டவன் சொன்ன, டியூஷனுக்கு போகலேன்னு படிப்ப நிப்பாட்டிட்ட. ஏண்டா எல்லாத்தையும் தப்பு தப்பா செய்யறான்னு உன் மனசு இப்படி நினைக்குது? எப்படியாவது வீட்டை விட்டு இவளை அனுப்பிடணும்னு தானே கிடைச்சவன் கையில புடிச்சு கொடுக்கணும்னு நினைச்ச?
பாட்டி,
நீ பேசாத. பெத்த பொண்ணு மேலேயே ஒரு அப்பனுக்கு இப்படி ஒரு வெறுப்பு இருக்குமாடா? ஒரு அயோக்கிய பைய கையில இவளை புடிச்சு கொடுக்கற அளவுக்கு அப்படி என்னடா வெறுப்பு உனக்கு?
ஐயோ அம்மா, தப்பு பண்ணிட்டேன், தப்புதான். எந்த சூழ்நிலையிலையும் நான் இப்படி ஒரு தப்பா பண்ணிருக்க கூடாது. தப்புதாம்மா,
என்னடா அவ்வளவு சுலபமா சொல்லிட்ட? எத்தனை தடவை அவன் கெட்டவன் கெட்டவன் தமிழ் தம்பி கதர்னா, இவ கதர்னா, நான் கதர்ன. அந்த பொண்ணு பாவம், தப்பான தொழில் பண்றவளா இருந்தாலும் தெய்வம் மாதிரி வந்து நின்னு சாட்சி சொன்னா. ஒருவேளை அவ வராம இருந்திருந்தா, உண்மை உனக்கு தெரியாம போயிருந்தா என் பேத்தி வாழ்க்கை என்ன ஆயிருக்கும்?
தப்புதாம்மா, தப்புதான். என்னை மன்னிச்சிருமா.
யாருக்கு வேணும் உன் மன்னிப்பு? அத கேட்க வேண்டியது எங்கிட்ட இல்ல. இதோ நிக்கிறாளே என்ன பெத்தவ, என் பேத்தி, அவகிட்ட கேளுடா. போ.
என்ன மன்னிச்சிருமா.
ஐயோ அப்பா, என்னப்பா என்கிட்ட எல்லாம் இப்படி பேசாதீங்கப்பா. நீங்க ஒன்னும் இதெல்லாம் வேணும்னு செய்யலையேப்பா. இது ஒரு ஆக்சிடென்ட். யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாம தப்பிச்சிட்டோம் இல்லப்பா. இதுக்காக நீங்க கண் கலங்குறதெல்லாம் நரக வேதனையா இருக்குப்பா.
பாத்தியாடா, நீ ஆயிரம் தடவை அவளை வெறுத்து ஒதுக்கி அசிங்கப்படுத்தினாலும் இப்போ உன்னை விட்டு கொடுக்கறாளா பாத்தியா? அதான்டா உன் பொண்ணு.
அக்கா, ஐம் சாரிக்கா. என்னையும் மன்னிச்சிருக்கா. நானும் அப்பாவோட சேர்ந்து உன்னை தப்பா நினைச்சிட்டேன். நல்ல வேளை உன் லைஃப் தப்பிச்சது. இல்லைன்னா என்னக்கா ஆகுறது? அதை நினைச்சாலே என் உடம்பெல்லாம் நடுங்குது.
ஆமாங்க்கா, நடந்ததை நினைக்க நினைக்க எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்குக்கா. நம்ம கும்பிடுற சாமி தான்க்கா நம்மள கைவிடல.
சொக்கலிங்கம், குலசாமி கோயில்ல கெட்ட சகுனம் காட்டுச்சு, அதுக்கு கூட இவ்வளவுதான் திட்டுன. ஆனா இன்னைக்கு அந்த குலசாமி தான் உன் பொண்ணு வாழ்க்கையை காப்பாத்தி இருக்குப்பா. புரிஞ்சுக்கடா.
புரிஞ்சுதுமா, நல்லா புரிஞ்சுது. கண் கெட்டதுக்கு அப்புறம் எதுக்கு சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. நல்ல வேளை என் கண்ணு கெட்டு போறதுக்கு முன்னாடி எனக்கு வெளிச்சம் கிடைச்சிருச்சுமா. இன்னொரு தடவை இந்த தப்பை நான் பண்ணவே மாட்டேமா, என்ன நம்புமா.
சரசு வாடி, முதல்ல உனக்கு சுத்தி போடணும். உன்னை புடிச்ச பீடையெல்லாம் போயே போச்சுன்னு உனக்கு என்ன வச்சு தலை முழுகணும். வா.
சரசு, நானும் தான் தப்பு பண்ணிட்டேன் சரசு. உங்க அப்பா கூட சேர்ந்து நீ சொன்னதை நம்பாம இருந்தேன். இனி எந்த காலத்திலயும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன் சரசு.
அம்மா.
அழக்கூடாது.
அம்மா, இதுவரைக்கும் இருந்த சொக்கலிங்க செத்துட்டாமா. இனிமே என் பொண்ணு மகாராணி தான். என் பொண்ணு சரஸ்வதிக்கு நான் எவ்வளவோ கொடுமை பண்ணியிருக்கேன்னு எனக்கு இப்பதாம்மா புரியுது.
ம்
இனிமே ஒருபோதும் நான் இப்படி இருக்க மாட்டேன். முன்னாடி நான் ஒன்று சொல்லிட்டு இருப்பேன்ல, உலகத்திலே சிறந்த அப்பாவா இருக்க போறேன்னு.
ம்
அது மாதிரி இனிமே என் வாழ்நாள் ஃபுல்லா இருப்பேம்மா.
அக்கா, நான் கூட உலகத்திலே சிறந்த தம்பியா இருந்து காட்டுவேன்க்கா.
அக்கா, நான் ஆல்ரெடி சிறந்த தங்கச்சி தானக்கா?
கல்யாணம் நின்னதுக்கு சந்தோஷப்படுற ஒரே குடும்பம் நம்ம குடும்பமா தான் இருக்கும். ஆனா இந்த சந்தோஷமும் நிம்மதியும் எப்பவும் நிலைச்சு இருக்கணும். அது போதும் எனக்கு.
டேய் சொக்கலிங்கம், முதல்ல அந்த மிச்சம் இருக்கிற கல்யாண பத்திரிக்கை எல்லாம் தெருவுல போட்டு கொளுத்திடுறா. அதே மாதிரி பத்திரிக்கை கொடுத்த அத்தனை பேருக்கும் போனை போட்டு கல்யாணம் நின்னு போச்சுன்னு சொல்லிடு.
சரி.
என்ன காரணம்னு கேட்பாங்க, அதுக்கு மான அவமானம் எல்லாம் பாக்காத, உண்மையான காரணத்தை சொல்லிடு. பொய் சொன்னோம்னா நாளைக்கு அந்த பொறுக்கியோட போட்டோ டிவிலயும் பேப்பர்லயும் வரும். அதை தெரிஞ்சுக்கிட்டு உன் முதுகுக்கு பின்னாடி தப்பா பேசுவாங்க. அதை விட உண்மையை சொல்றது நல்லது இல்லையா?
சரிம்மா. வாசுகி, பத்திரிக்கை கொடுத்தவங்க லிஸ்ட் எடு, எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லு.
பாட்டி, thank you. பாட்டி சூப்பர் பாட்டி நீங்க.
அப்புறம் என்ன தமிழே, சாமி கிட்ட எல்லாம் வேண்டிக்கிட்டியா? ஏதாவது மிச்ச சுச்சம் என்ன இருக்கா?
அப்பெல்லாம் இல்லப்பா, அடுத்தது என்ன பண்ணுன்றத சாமி கிட்ட மனசார வேண்டிக்கிட்டேன். இதுதாப்பா.
என்னப்பா பண்ண போற? அந்த பொண்ணு ப்ரப்போஸ் பண்ணு, ஏன் தயங்குற?
அதுதான்டா எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. அந்த பொண்ணுக்கிட்ட நேரில் பேசுறதெல்லாம் ஓகே தான், அந்த லவ் ப்ரப்போஸ் பண்ணணும் போது தான் கொஞ்சம் கூச்சமா இருக்கு.
என்ன கூச்சம்? தெரிஞ்ச பொண்ணு, ஏற்கனவே ப்ரப்போஸ் பண்ண பொண்ணு, இதுல என்னப்பா தயக்கம்?
அந்த தயக்கம் தானே விட்டு போக மாட்டேங்குது.
அடிச்சா பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர். இப்ப பாத்தியா, பொண்ணுங்க எல்லாத்துலயும் ரொம்ப ஃபாஸ்ட். ஃபர்ஸ்ட் அவங்க தான் வருவாங்க. அவளுக்கு இருக்கத்தானே செய்யும், அவளுக்கு துடிக்கத்தானே செய்யும். பேசு.
இப்ப தாண்டா ஸ்டேஷன்லயே பார்த்தோம், அதுக்குள்ளேயும் ஃபோன் அடிக்கிறான்னா.
அதுக்கு பேர் தான்ப்பா லவ். பேசு பேசு, உனக்கு கூச்சி போறத நான் திருப்பிக்கிறேன்.
சரி
ஓகேவா?
Hello.
Thank you, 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 சொல்லுங்க.
இருங்க ஒரு நிமிஷம். hello இருங்க, இருங்க ப்ளீஸ். என்னங்க இது இவ்ளோ thanks? காதே வலிக்குதுங்க.
நேர்ல இருந்திருந்தீங்கன்னா அப்படியே தடார்னு உங்க கால்ல விழுந்து உங்க காலை பிடிச்சிட்டு விட்டுருக்கவே மாட்டேங்க. அவ்வளோ thanks என்கிட்ட ஸ்டாக்ல இருக்கு. நான் அப்படியே பறந்துட்டு இருக்கேன் தமிழ். Thanks தவிர வேற எதுவுமே எனக்கு தோணல. லட்சம், கோடி, பத்து கோடி, நூறு கோடி பத்தாதுங்க. லைஃப் பூரா உங்களுக்கு நான் thanks சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
ஏங்க ஏங்க இவ்வளவு உணர்ச்சி வசப்படுறீங்க?
படு பாதாளத்துல விழ போனவள கை கொடுத்து காப்பாத்தினதே நீங்க தாங்க.
ஒரு பொறுக்கு கிட்ட இருந்து என் வாழ்க்கையை நீங்க காப்பாத்திருக்கீங்க. அதுக்கு நன்றின்னு சொல்றதெல்லாம் ரொம்ப சின்ன விஷயம் தமிழ்.
ஏங்க, அதை கூட நான் காப்பாத்தலைங்க. அந்த லேடி தானே வந்து சாட்சி சொன்னாங்க. எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு தாங்க நீங்கள் thanks சொல்லணும்.
ம், இல்லவே இல்ல. இத்தனை பஞ்சாயத்து நடக்கிறதுக்கும் யாருங்க காரணம்? நீங்க மட்டும்தான்.
போதும் போதும் விடுங்க, அது ஏன் பேசிக்கிட்டு.
இல்ல தமிழ், அந்த பொண்ணு கூட சொன்னாங்கல்ல, ஏற்கனவே நீங்க அவங்க கிட்ட சாட்சி சொல்ல கேட்டிருந்தீங்க. அதுக்கு அவங்க முடியாதுன்னு சொல்லி ஒரு காரணமும் சொல்லியிருந்தாங்க. அது நீங்க கேட்டு உடனே சரின்னு சொல்லி போயிட்டீங்க. நீங்க தான் நல்லவரு. அந்த ஷியாம் ஒரு பொறுக்கின்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி பொண்ணுகிட்டே நீங்க நல்ல பேர் வாங்கியிருக்கீங்க. உங்க மேல நான் வச்ச மரியாதை இன்னும் பல மடங்கு அதிகமா இருக்குங்க. உண்மையிலேயே நீங்க ஒரு பர்ஃபெக்ட் ஜென்டில்மேன் தமிழ். ஆமா, இப்போ நீங்க எங்க இருக்கீங்க?
நாங்கள் ஸ்டேஷன்லேருந்து நேராக கிளம்பி கோயிலுக்கு வந்துட்டோம். நமச்சி என் கூட தான் இருக்கான்.
கோயில்னா நான் அருள் கொடுத்தனே அங்கேயா?
அது
ஐயோ, ஆ இல்ல இல்ல, நீங்க அருள் கிடைச்சதானே சொன்னீங்களே, அங்கேயான்னு கேட்டேன்.
ஆ, அதே கோயில் தான். ஹலோ, என்ன அமைதியாயிட்டீங்க? லைன்ல இருக்கீங்களா?
ஆ இருக்கேன்.
இல்லை சத்தம் இல்லையான்னு கேட்டேன்.
ஆ, நீங்க கூட தான் சைலண்டா இருக்கீங்க.
நான் உங்ககிட்ட
நான் உங்ககிட்ட
இல்லை, நீங்க தான் சொல்ல வந்தீங்களா, அதை சொல்லுங்க.
இல்ல, நீங்களே முதல்ல சொல்லுங்க.
என்னாச்சுங்க?
ஒன்னும் இல்லைங்க, இங்க சொல்லுடி சொல்லுடின்னு இந்த மின்னலையும் உயிரை வாங்குறா.
அதே பிரச்சனை தாங்க இங்கேயும். சொல்லுடா சொல்லுடா நான் நமச்சி என்ன டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கான்.
எதை பத்தி?
நீங்க எதை சொல்ல வந்தீங்களோ அதை பத்தி தான்.
சரி போதும் இந்த கண்ணாமூச்சி விளையாட்டெல்லாம். ம், நீங்க ரொம்ப கூச்சப்படுறீங்க, நானே சொல்றேன். தமிழ், அது வந்து ஆ
ஹலோ, ஏங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், எங்க அம்மா கூப்பிடுறாங்க, எங்க அம்மா கூப்பிடுறாங்க. அப்படியே லைன்ல இருங்க, லைன்ல இருங்க.
என்னாச்சு? உங்க அம்மா போன்.
ஹலோ அம்மா, சொல்லுங்கம்மா.
தமிழ், எங்கடா இருக்க?
ஹலோ அம்மா, நான் கோயில் இருக்கேம்மா.
சரி சரி, நீ நேரா கிளம்பி நம்ம வசுந்தரா வீட்டுக்கு வந்துரு. எல்லாரும் அங்கதான் கிளம்பிட்டு இருக்கோம்.
என்னம்மா என்னாச்சு?
எதுக்குடா பதற? அடுத்தடுத்து கல்யாண வேலையெல்லாம் பார்க்க வேண்டாமா? தாலிக்கு பொண்ணு உருக்கணும், பத்திரிகை அடிக்கணும், எத்தனை வேலை இருக்கு. அது சம்பந்தமா அவங்க கிட்ட பேச போறோம். நீ நேரா அங்க வந்துரு, நாங்க எல்லாரும் அங்க வந்துடுறோம்.
ஆ சரிம்மா, நான் உடனே கிளம்பி வந்துடுறேன்.
ஆ சரிப்பா.
ஆ.
ஹலோ சரஸ்வதி, லைன்ல இருக்கீங்களா?
ஆ இருக்கேன் இருக்கேன். என்னாச்சுங்க, உங்க அம்மா எதுக்கு கூப்பிட்டாங்க?
இல்ல, கார்த்திக் கல்யாண விஷயமா ஏதோ பேசணுமா, உடனடியாக வசுந்தரா வீட்டுக்கு வர சொன்னாங்க. நானும் கிளம்பி போயிட்டு இருக்கேங்க.
ஓ சரிங்க, ஆல் the best, நீங்க போயிட்டு வாங்க.
ஓகேங்க, தேங்க்ஸுங்க. ஆ ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம், நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்களே.
ம் இல்லைங்க, அம்மா சொன்ன வேலையை முதல்ல போய் செய்யுங்க. நாம பேச வந்தது எங்க போயிட்டு போகுது? உங்க அம்மா வேற அவசரமா கூப்பிட்டாங்கல்ல, நீங்க போங்க.
சரிங்க, ஓகேங்க, அப்புறம் பேசுறேன்.
ஏய் டேய் படுபாவி, ஏன்டா இப்படி சொதப்புற?
டேய், அம்மா கூப்பிட்டுருக்காங்க, அது முக்கியம் இல்லையா?
ஐயோ, அண்ணன் தம்பி ரெண்டு பேரால தான் என் மண்டையில இருக்க முடியல கொட்டி போகுது. இந்த பார், இருக்கிற நாலு முடி கொட்டுறதுக்குள்ள அந்த பொண்ணுகிட்ட ப்ரொபோஸ் பண்ணுவியா மாட்டியா?
டேய், அதெல்லாம் நான் பண்றேன்டா. அவங்களாம் அங்கே ரீச் ஆகிறதுக்குள்ள நான் போய் சேரணும். வரேன்.
இந்த நாலு முடி உனக்கு இருக்கிறது பிடிக்கல போலகுது.
ஏய், உன்ன எத்தனை வாட்டி சொன்ன சொல்லு சொல்லுன்னு, ஏண்டி?
வாங்க அத்தை.
நல்லா இருமா.
வாங்க மாமா.
ஆ நல்லா இருமா, நல்லா இரு.
ஹாய் ராகினி. எல்லாரும் உள்ள வாங்க.
ஆ போங்க. கடவுளே, ஒன்றும் பிரச்சனை வரக்கூடாது.
என்னப்பா பண்றீங்க?
குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டேன்டா. டேய் வாடா.
வாடா.
வாங்க வாங்க.
என்ன ஆதி, அம்மா ரெடி ஆயிட்டு இருக்காங்களா?
ஆமா ஆண்டி, இப்போ வந்துருவாங்க.
சரி வாமா.
அம்மா
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
வாங்க உட்காருங்க.
வாங்க உட்காருங்க.
வாங்க உட்காருங்க.
நீங்க எவ்வளவு விஷயம் பேச வேண்டியிருக்கு.
உட்காருங்க.
ஏங்க வந்து உட்காருங்க. சம்பந்தியம்மா, சம்பந்தம்னா என்ன? இப்படி பக்கத்துல பக்கத்துல சரிசமமா உட்கார்ந்து பேசுறது தானே?
நீங்க பாட்டுக்கு அங்க உட்கார்றதும் நாங்க இங்கிருந்து எட்டி எட்டி பேசுறதும் ரெண்டு குடும்பம் சம்மந்தம் பேசுற மாதிரியா இருக்கும். ஏதோ கம்பெனி போர்டு மீட்டிங் பேசுற மாதிரி இல்ல இருக்கும். இப்ப எப்படிங்க இருக்கு?
ஆகா, ரெண்டு பேரும் இப்படி பார்க்கறதுக்கு தெய்வீகமா இருக்கு.
ம்
கண்கொள்ளா காட்சியா இருக்கு. ஏமா, உன் செல்ல ஒரு போட்டோ எடுமா.
பா. ஆ சரிப்பா.
ஆ
ஆ அம்மா கொஞ்சம் கிட்ட வாமா.
ம்
ஆண்டி சிரிங்க ஆண்டி.
ஆ எடுத்துட்டியா?
ஆ எடுத்துட்டேன்ப்பா.
அப்படியே எங்களுக்கு சேர்த்து எடுமா.
ஆ
ஆ கொடு பார்க்கலாம்.
ஆ ஓகே இந்தாங்க.
ம்
சூப்பர், நல்லா இருக்குப்பா.
ம்
ஆ
சம்மந்திமா, இப்படி உட்கார்ந்து பேசுறப்பதான் சொந்தக்காரங்க கூட பேசுற மாதிரி தெரியுது. சொல்லுங்க, அடுத்தடுத்த ஏற்பாடு நம்ம பார்க்க வேண்டாமா? அதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம்.
ஆமாம்மா, எக்கச்சக்க வேலை கிடக்கு. நகை எடுக்கணும், துணிமணி எடுக்கணும், பத்திரிக்கை அடிக்க கொடுக்கணும், போட்டோ வீடியோ கவரேஜ், மேடை அலங்காரம், இப்படி ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு நம்ம கலந்து பேசுறதுக்கு.
ம்
இப்போ முன்ன கால மாதிரியா எல்லா பொறுப்பையும் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கிட்ட கொடுத்துடலாம். நமக்கு என்னென்ன வேணும்னு மட்டும் அவங்க கிட்ட ஸ்பெசிஃபிக்கா சொல்லிட்டா போதும். சிம்பிள்.
ஆகா, எந்த வேலையும் இல்லாம நம்ம பாட்டுக்கு ஜம்முன்னு போயிட்டு ஜம்முன்னு வரலாம். அருமையான ஐடியாவா இருக்கு. என்ன கோதை?
நிச்சயமாங்க. அது அடுத்து நாம பண்ண வேண்டிய விஷயம். இப்ப நாம பேச வேண்டியது தாலிக்கு பொண்ணு இருக்கிற சம்பிரதாயத்தை பத்தி. சம்மந்தி, எங்க பக்கத்து சம்பிரதாயப்படி மாப்பிள்ளை வீட்டுல தான் தாலி எடுப்போம். அந்த தாலிக்கு பொண்ணு உருக்கிறதே ஒரு சடங்கா பண்ணுவோம். உங்க பக்கத்துல எப்படி?
எங்க பக்கமும் அதேதான்.
ஆ
ஆனா எங்களுக்குன்னு ஒரு சென்டிமெண்ட் இருக்கு. வழக்கமா எங்க வீட்டு விசேஷம் எல்லாத்துக்கும் தாலியில இருந்து மத்த எல்லா நகைக்கும் எங்க வீட்டுக்கு நகை செய்யறதுக்குன்னே ஒருத்தர் இருப்பாரு. அவர் தான் செய்வாரு.
ம்
ட்ரெடிஷ்னலாவும் செய்வாங்க, மாடர்னாவும் செய்வாங்க. அவர்கிட்ட நகை எடுத்தா நல்லபடியா இருக்கும்னு நாங்க நம்புறோம்.
ஆ
தாராளமாங்க. எப்படியும் நகை வேலை செய்யறவங்க கிட்ட தானே பொண்ணு உருக்க போறோம்.
ம்
உங்களுக்கு சென்டிமெண்டா பிடிச்சவர்னா அவர்கிட்டயே கொடுத்துடலாம். என்னங்க?
கரெக்டா சொன்னம்மா. இவங்க வீட்டுக்கு வழக்கமா நகை செய்யறவர்னா நம்ம நகையோட மச்சத்தை பத்தி கூட பார்க்க வேண்டியது இல்லையே. நல்ல விஷயம் தானே.
எல்லாம் சுலபமா போச்சுங்க. தாலிக்கு பொண்ணு உருக்கிறதும் பத்திரிக்கை எழுதுறதும் எல்லாம் ஒரே நாள்ல பண்ணிடுவோம்.
ஆ
ரெண்டு அலைச்சல் மிச்சம்.
ம்
என்ன சொல்றீங்க?
ஆ, பண்ணிடலாம். பத்திரிக்கை எழுதுறதுக்குன்னு ஒரு சம்பிரதாயம் இருக்கா என்ன?
நிச்சயமாங்க. கல்யாண பத்திரிக்கையில யார் யார் பேர் போடணும்னு நிறைய பார்க்கணுங்க.
எங்க சொந்த பந்தத்துல பத்திரிக்கையில பேர் விட்டு போனாலே சண்டைக்கு வந்துருவாங்க. அதையும் சேர்த்தே பண்ணிடலாம்.
ஆம், இங்கேயே இந்த வீட்ல வச்சே ரெண்டும் பண்ணிடலாமா?
இல்லைங்க, சம்பிரதாயம் அது இல்ல. மாப்பிள்ளை வீட்டுல வச்சுதான் பண்ணணும். ஆனா நம்ம ரெண்டு பக்கத்துக்கும் பொதுவான ஒரு இடத்துல வச்சு பண்ணிடலாம். அதையும் நீங்களே சொல்லுங்களேன்.
ஆம், இங்க பக்கத்துல எனக்கு சென்டிமெண்டான ஒரு கோவில் இருக்கு, நல்லா இருக்கும், தெய்வ கடாட்சமா இருக்கும்.
சந்தோஷங்க, கேட்கவே தெய்வீகமா இருக்கு. நீங்களே ஏற்பாடு பண்ணிடுறீங்களா?
அது ஆ ஆதி பாத்துப்பான். என்னடா
ஆ, நேர்ல போய் பார்த்து டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துடுறேம்மா.
அப்பாடா, பாத்தீங்களா, இப்படி நேர்ல உட்கார்ந்து பேசுறதால எத்தனை விஷயம் டக்கு டக்குன்னு முடியுது பாருங்க.
கரெக்டா சொன்னமா. இதே போலவே இனிமே எல்லா விஷயத்திலையும் நடந்துக்கிட்டோம்னா கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிடும்.
ஆமாங்க சம்மந்தி, எனக்கு இந்த சாஸ்திரம் சம்பிரதாயம்லாம் கரெக்டா இருக்கணும். சின்னதோ பெருசோ எந்த சடங்கா இருந்தாலும் முறைப்படி பாரம்பரியம் மாறாம சம்பிரதாயப்படி பர்ஃபெக்டா நடந்துதான் ஆகணும்.
பண்ணிடலாங்க, தாராளமா பண்ணிடலாம்.
நீங்க எப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனா சகுனம் பாக்குறது, நாள் நட்சத்திரம் பாக்குறது எல்லாத்துலயும் எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதனால யார் மனசும் சங்கடப்படாம எல்லா சம்பிரதாயத்தையும் சிறப்பா பண்ணிடணும்.
நானும் அப்படிதான் செஞ்சிடலாம், தப்பில்லை.
சரி, முதல் விஷயம் இந்த பொண்ணு உருக்கிறது. எங்க சைட்லேருந்து மூணு சுமங்கலியும் உங்க சைட்லேருந்து ரெண்டு சுமங்கலியும் வந்துட்டா நல்லா இருக்கும். அவங்க தொட்டு குடுக்கற தங்கத்துல பொண்ணு உருக்கிறது தான் நல்ல சகுனம்.